இனிய வணக்கம், மகிழ்ச்சி பெருகட்டும். நூல் காஞ்சியின் மூலம் உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி எங்களுக்கு. சான்றோர்களே, இன்னைக்கு நாம ஒரு சிறந்த எழுத்தாளரை தான் நேர்காணல் பண்றோம். பொதுவாக நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா நேர்காணல் பண்றது ரொம்ப குறைவு. அப்படி நேர்காணல் பண்ணாலும் கூட சிறந்த எழுத்தாளர்கள் இந்த மாதிரி எல்லாம் தேர்வு செஞ்சு, சிறந்த சிறு கலை வல்லுநர்களை இவங்களெல்லாம் தேர்வு செஞ்சு தான் நம்ம நேர்காணல் பண்றோம். இவங்க எந்த மாதிரி ஒரு எழுத்தாளர் என்று இவங்களை நான் அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ஒரு பாரம்பரியத்தை பத்தி இவங்க எங்கிட்ட சொன்னாங்க. அதை நானும் கேள்விப்பட்டேன். அதை கேட்டு நான் வியந்து இன்னைக்கு இவங்களை பார்க்கிறேன். எப்படின்னாங்க, இவங்களுடைய பாட்டி இவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க, அந்த பாட்டிக்கு அவங்களுடைய பாட்டி, இப்படி பரம்பரை பரம்பரையாக அந்த வைத்தியத்தை செஞ்சுட்டு வராங்க. என்ன வைத்தியம்னாங்க, காமாலை நோய்க்கான நாட்டு மருந்து. நாட்டு மருந்து தானுங்க, நாட்டு மருந்து, மூலிகை மருந்து.
மூலிகை மருந்து.
காமாலை நோய்க்கான மூலிகை மருந்து. இன்னைக்கு நமக்கெல்லாம் காமாலைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா தெரிஞ்சது மஞ்ச காமாலை நோய் தான். இந்த மஞ்ச காமாலை நோயினால இன்னைக்கு நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதற்கு அரசு தரப்புல வந்து பாத்தீங்கன்னா தடுப்பூசி எல்லாமே இருக்கு. இருந்தாலும் கூட மூலிகைக்குன்னு ஒரு தனி சிறப்பு உண்டுங்க. அந்த மூலிகை நம்ம கண் எதிரிலேயே தான் இருக்கும், ஆனா நமக்கு தான் தெரியாது அது என்ன மூலிகை, அதை எப்படி பயன்படுத்தணுங்கிற நுட்பம் நமக்கு தெரியாது. இவங்க அதை வந்து பாத்தீங்கன்னா அவங்க பாட்டி, உங்க அம்மாக்கும் வந்து பண்ணிருக்காங்களா?
ஆஹ் அம்மா, சித்தி எல்லாரும், அம்ச்சி, அ- அப்புச்சிங்க, அப்புறம் பாட்டச்சி,
அம்மாங்க, சித்தி எல்லாருமே. ஆஹ் ஓ பாருங்க, எத்தனை தலைமுறை கடந்து, நாலு தலைமுறை கடந்து இன்னைக்கு சூலூர் ஆனந்தி அவர்கள் கையில வந்து நிக்குதுங்க.
நாலு தலைமுறையா பண்ணிட்டு இருக்கிறேன்.
இதுதான் இவர்களுடைய சிறப்பு. சரி, காமாலைக்கு மருந்து இவங்க மூலிகைப்படி கொடுக்கறாங்க. இவங்கிட்ட நிறைய மருத்துவ உதவி பெற்றவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நல்லா இருக்காங்க. ஆனா எனக்கு இதுல என்ன ஒரு வியப்புனாங்க, இப்போ பொதுவா நம்ம ஒரு மருத்துவர் போய் பார்த்தா என்ன கொடுக்கணுங்க? பணம் கொடுக்கணும், நிதி கொடுக்கணும் இல்லைங்களா? இவங்க நிதி வாங்க மாட்டேங்கிறாங்க. பாருங்களேன், கட்டணமில்லா சேவையை செய்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இவரும் ஒரு பெண் அடியாரே. அதாவது பணம் கொடுத்து பணம் கொடுத்தாதான் நான் இந்த மருத்துவ உதவி செய்வேன் இல்லாம, எங்களுக்கு பணம் முக்கியம் இல்லை, ஒவ்வொரு மனிதர்களுடைய நலம்தான் முக்கியம்னு சொல்லி இவங்க உதவி செய்யறாங்க பாத்தீங்களா? அதற்குத்தான் இவர்கள் நாம் நேர்காணல் செய்வதற்கான மூல காரணமே. அப்படி இவர்கள் எழுத்தாளராக இருந்து இவர்கள் இரண்டு புத்தகத்தை எழுதியிருக்கிறார்கள். அதில் முதல் புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா சிகரம் தொடு உறவுகள். இந்த புக்கில் வந்து பாத்தீங்கன்னா காமாலைக்கான மருத்துவ குறிப்புகள், அதை எப்படி எந்த முறையில தயாரிக்கிறதுனால அவங்க எழுதல, அதனுடைய சில குறிப்புகளை மட்டும் எழுதியிருக்காங்க. ஏன்னா அதுக்கு பத்தியம்லாம் இருக்கணும். இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற யாருக்காவது ஏதேனும் இந்த மாதிரி காமாலைக்கான மருத்துவ உதவி தேவைப்பட்டால் நீங்க நூல் காஞ்சிக்கு மெயில் போடுங்க, நாங்க இவங்களுடைய விலாசத்தை உங்களுக்கு கொடுப்போம். இந்த சிகரம் தொடு உறவுகள் நூல்ல அவங்க அதை எழுதியிருக்காங்க. அதை பற்றியெல்லாம் அவங்ககிட்டயே நம்ம கேட்போம், அவங்களே சொல்லுவாங்க. அடுத்து இவங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேன் சாப்பிட்றதுனா நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலயும் தேன் பலாச்சொலைனா ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? அது மாதிரி இவங்க சொற்களையே தேன் அகராதிங்கிற ஒரு தலைப்புல வட்டார சொற்களை எல்லாம் தேடி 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 இன்னைக்கு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பாட்டி என்ன வட்டார சொல் பேசுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நமக்கு அடுத்து வர தலைமுறைக்கு தெரியுமா? இவங்க ஆவணப்படுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி இவங்க தேன் அகராதி அப்படிங்கிற இந்த நூலையும் மிகச் சிறப்பா செஞ்சிருக்காங்க. இந்த நூல் வந்து பாத்தீங்கன்னா விஜயா பதிப்பகத்திலையும் கிடைக்கும், இவங்க கிட்டையும் கிடைக்கும். இந்த நூலுக்கான சமீபத்துல இப்போ ஒரு விருது வாங்கினீங்களா, அது என்ன விருது நீங்களே சொல்லுங்க.
ஆமாங்க. உலக தமிழ் பண்பாட்டு மையத்தோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்துக்கு சிறந்த பரிசு கொடுத்தாங்க.
சிறந்த பரிசு. பார்த்துக்கோங்க நண்பர்களே, இவ்வளவு ஒரு சிறந்த எழுத்தாளரை தான் நாம் இன்னைக்கு நேர்காணல் தொடங்க இருக்கிறோம். எங்க நிகழ்ச்சிக்கு நீங்க எல்லாரும் ஆதரவு தரணும். எங்களுடைய நிகழ்ச்சியை வந்து நல்ல நிகழ்ச்சிகளை ஷேர் பண்ணுங்க. எங்க குழுவுல சேர்ந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம நிகழ்ச்சிக்குள்ள நேரா போயிடலாங்க. வணக்கங்க.
வணக்கங்க.
இவங்க தான் சூலூர் ஆனந்தி அவர்கள். உங்களை பத்தி நீங்களே ஒரு ரெண்டு மூணு கருத்துக்கள் அப்படி சொல்லுங்க.
ஆஹ் என் பேர் ஆனந்திங்க. நான் வீட்டில தான் இருக்கேன். அதிகமா படிக்கலீங்க. எனக்கு வந்து இந்த வட்டார வழக்குகள் சொற்கள் மேல ரொம்ப ஆர்வம். நம்ம பண்பாடு கலாச்சாரம் அது மேல எல்லாம் ரொம்ப ஆர்வம் இருக்கிறங்காட்டி அதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது நம்ம வட்டார வழக்கு மொழிகள். அந்த மண்மொழிகள் வந்து இன்னைக்கு அழியுதுங்க. அதனாலதான் நம்ம பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் அழியுது. அதுக்காக அந்த சொற்களை மீட்டெடுக்கிறதுக்காக வந்து நான் அதை செய்யலாங்கன்னு இப்போ அதை ப- முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்.
ஒரு சேவையை செய்யறீங்க. ஆனா பாருங்க, நீங்க பெருசா படிக்கலன்னு வேற சொல்றீங்க. இவ்வளவு மொழிகளை காக்கணும்னு ஒரு முன்னெடுப்பு வச்சிருக்காங்க பாருங்க நண்பர்களே. அவங்க படிச்சிருக்காங்களா படிக்கலையாங்கிறது ரெண்டாவது வச்சுக்கோங்க. ஒரு முயற்சி, ஒரு ஆவணப்படுத்துறாங்க பாத்தீங்களா, இதை தான் நம்ம கவனிக்கணும். இதுக்காக தான் இவங்களை நம்ம வந்து சிறப்பு செய்யறோம். உங்களுடைய அந்த வட்டார சொற்கள்ல எந்த மாதிரி எல்லாம் இது வரைக்கும் நீங்க ரொம்ப தேடி கண்டுபிடிச்ச ஒரு வட்டார சொல் ஏதாவது சொல்லுங்களேன் பார்க்கலாம். ரொம்ப சிரமப்பட்டு, அதாவது இந்த வார்த்தை தெரியும் ஆனா அதனுடைய முழுமையா எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை இருக்குதுங்களா?
ஆஹ் ம் அஹ் நிறைய சொற்கள் இருக்குங்க அந்த மாதிரி.
ஆஹ் ஏதாவது ஒரு சொல்லுங்களேன் சிலது.
அப்போ இப்போ புதுசா எனக்கு அறிமுகமான சொல்லு பார்த்தீங்கன்னா வீச்சுக்கேழு எள்ளுக்காரன் சொல்லி ஒரு சொல் அறிமுகமாச்சுங்க.
இன்னொரு முறை சொல்லுங்க.
வீச்சுக்கேழு எள்ளுக்காரன்.
பாருங்க, எனக்கே அந்த வார்த்தைகள் கொஞ்சம் நுழையிலைங்க. வீச்சு கேளு எள்ளுக்காரன்.
வீ வீச்சுக்கு ஏழு எள்ளுக்காரன்.
ஓ, பாருங்க நண்பர்களே, இப்படி ஒரு சொல் நீங்க கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்ல உங்களோட பொண்ணான கருத்தை கொடுங்க.
இந்த அ அ இந்த சொல்லுக்கு என்ன பொருள்னாங்க, ஆக சிறந்த வி- உழவன் அர்த்தங்க.
சொல்லுங்க. ஓ, ஆகச்சிறந்த உழவன்.
ஆமாங்க.
சிறப்பு சிறப்பு சிறப்பு.
ஏன்னா அந்த மாதிரி இந்த ஏ- வீச்சுக்கையில எள்ளுக்காரனை பத்தி அடுத்த சிறுகதை தொகுப்புல எழுதி இருக்குங்க. அது வந்து இப்போ அணிந்துரையில இருக்கு.
அதாவது நீங்க மூணாவது ஒரு நூல் எழுதி இருக்கிறீங்க.
ஆமாங்க.
எழுதிட்டீங்களா? எழுதிட்டு இருக்கு அணிந்துரைக்காக.
எழுதி முடிச்சாச்சுங்க. அணிந்துரைக்காக கொடுத்து.
நண்பர்களே நல்லா நினைவு பண்ணிக்கோங்க, மூணாவது நூல் எழுதியிருக்காங்க. அந்த நூலையும் நாங்க எங்க சேனல்லயே நீங்க வெளியிடணும் வேண்டி கேட்டுக்கிறோம்.
ஆஹ் கண்டிப்பாங்க.
சொல்லுங்க, உங்களுடைய கருத்துக்கள் அப்படியே சொல்லுங்க.
ஆஹ் அப்போ அந்த அதோட முழு பொருள் பாத்தீங்கன்னா, அவங்க எள்ளு விதைக்கிறப்பங்க ஆஹ் ஏழு ஏழாத்தான் உழுகுமாமாங்க.
ஆஹ்
அதனால அவங்களுக்கு ஆகச்சிறந்த விவசாயின்னு பேர். அந்த ஆமாங்க.
எள்ளுங்கிறதே சின்னதா தானேங்க இருக்கும், அது எப்படி ஏழை?
அவங்க விதைச்சா ஏழு எழுத்த உழுகுமாமாங்க. அது ஃபுல் டீடைல் சொல்ல முடியாது. என்ன அடுத்த கதையில வந்து அதை மையமா வச்சுட்டு ஒரு கதையை எழுதி இருக்கேன்.
அப்படிங்களா?
ஆஹ் அதனால முழுசா அதை சொல்ல முடியாதுங்க.
ஒரு திருப்புமுனை காட்சியா அவங்களே வச்சிருக்காங்க. நியாயம் தாங்க அவங்களும் சொல்றது. ஏன்னா எல்லாமே வந்து ஒரே பதிவுல சொல்லிட்டாங்கன்னா அதனுடைய முக்கியத்துவம் குறைஞ்சு போயிடும். அந்த நூல் வந்தோன்னு நம்ம மேற்கொண்டு பேசுவோம். அதே மாதிரி வேற ஏதாவது சொல்லுங்க.
அ- அடுத்த சொல்லு பாத்தீங்கன்னா தீவ சோத்தான்.
இன்னொரு சொல்லிருங்களே நீங்களே.
தீவ சோத்தான்.
தீவ சோத்தான்.
ஆஹ் தீஞ்ச சோற்றை தின்பவன்.
நான் நம்ம எல்லாம் தீஞ்ச சோத்தை தின்றுப்போம் எத்தனையோ தடவை. ஆனா அதுக்கு இப்படி ஒரு பேர் இருக்கிறதா தெரியாதா? சொல்லுங்க.
ஐயோ, அது நம்ம இல்லைங்க. தீவ சோத்தான்னா நாயின்னு அர்த்தங்க.
ஓ,
நாய்க்கு வந்துங்க எப்பவுமே நல்ல சோறு போட மாட்டாங்க. நம்ம பல நம்ம பகுதியில, மத்த பகுதியில எப்படின்னு தெரியலைங்க. இங்க கொங்கு பகுதியில நான் சின்ன வயசுல இருந்து பார்த்ததுங்க, நாய்க்கு நல்ல சாப்பாடு போட மாட்டாங்க.
ஆஹ் போட மாட்டாங்க.
ஆஹ் ஏன்னா அப்பெல்லாம் மண்ணு சட்டியில தானே செய்வாங்க.
ஆமா ஆமா.
அப்ப வந்து அடி பிடிச்சிரும் இல்லைங்களா, அந்த சாப்பாட்டை தான் நாய்க்கு போடுவாங்க.
ம்.
அதனால அதுக்கு பேரு தீவ சோத்தானுங்க.
தோழர்களே, தீவ சோத்தான் நாய்க்கு போடுறான்னு வருத்தமா நினைக்கக்கூடாது. நீங்க மண்பானையில செய்யற சோறு எந்த சோறா இருந்தாலும் அது சத்தான சோறுங்கிறது நம்ம நினைவுல வச்சுக்கணும்.
ம்.
அடுத்த அடுத்த சொற்களை சொல்லுங்க.
அடுத்தது எல்லாம் சொல்லுங்க, இப்பவே சொல்லிட்டாங்க.
ஒரு ரெண்டு சொல் தானே சொல்லியிருக்கிறீங்க. அதாவது உங்க புத்தகத்தில் நீங்க எழுதிய சொற்களை சொல்லுங்க.
ஆஹ் சரிங்க. அப்ப பதனமாக.
அதாவது நீங்க ஏற்கனவே இப்போ அணிந்துரை கொடுத்திருக்கிற சொற்களை தான் இப்ப நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
ஆஹ் ம்,
ரெண்டு சொற்கள், அது சிறப்பு, நமக்கு போதும்.
ம்,
நீங்க ஏன்னா அதுக்குள்ளேயே நம்ம தொடர்ந்து போயிட்டே இருந்தோம்னா அது வேண்டாம்.
ம்,
நம்ம இப்ப இந்த தேனகராதி நூல் நீங்க கொடுத்திருக்கிறீங்க, இந்த சிகரம் தொடு உறவுகள்ல வந்து நீங்க கொடுத்திருக்கிறீங்க.
ம், ம்.
இதுல ஏதாச்சும் நீங்க சிரமப்பட்டு தேடி கண்டுபிடிச்ச உங்களுடைய அனுபவங்கள்? இப்போ பொதுவாவே வந்து நம்ம ஒரு விஷயத்துக்காக போவோம், அவர் உள்ளுக்குள்ளேயே உட்காந்து நான் இல்லைன்னு சொல்லு நல்லா சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது அனுபவம் உங்களுக்கு வந்திருக்கா?
அப்படி சொல்லிங்க. ஒரு ஐயா கிட்ட போனேங்க. நூத்தி மூணு வயசு ஆச்சு அந்த ஐயாக்கு. ஆஹ் அப்பாரு தாங்க, ஊர்ல எங்க அனந்தாபுரத்துல இருக்கிறாரு. அப்பாரு போனங்க பாக்குறதுக்கு. போனதே, ஓஹோ நீ இதெல்லாம் செய்யறியா, உனக்கு எத்தனை சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டாரு. அப்ப நான் சொன்னேன், அப்பாரு இதுக்கு சம்பளம் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, இது வந்து நானா முயற்சி பண்ணி பண்றேங்க அப்படின்னு. இல்ல நீ பொய் சொல்ற, இதெல்லாம் செய்யறதுக்கு கவர்மெண்ட்ல எல்லாம் உனக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
உண்மையிலேயே உங்களுக்கு கவர்மெண்ட்ல பணம் கொடுக்குறாங்களா?
ஐயோ இல்ல இல்லைங்க.
இல்ல. பாருங்க தோழர்களே, இவங்க இதையும் சேவையாகத்தான் செய்கிறார். நான் நினைச்சேன் ஏதோ மருந்து தான் சேவையா செய்யறாங்கன்னு. இல்ல, சொற்களை தேடுவதற்கும் உங்க சொந்த காசு தானே செலவு பண்ணி, அதுக்கு உங்க வீட்டுக்காரெல்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்காரு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இவங்க வீட்டுக்காரர் ஒத்துழைப்பு கொடுத்திருக்காருங்க. பெண்களே, நீங்க நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க அறச்செயலை செய்ய முன்னெடுக்கும் பொழுது உங்களுக்கு குடும்பமே துணையாக நிற்கும் என்பதற்கு மிகச்சிறந்த சான்று இவர்களும் சூலூர் ஆனந்தி அவர்கள்.
எனக்கு குடும்பம் மட்டும் இல்லைங்க, குடும்ப உறவுகள் அத்தனையுமே சித்தி, தங்கச்சி, அண்ணன் எல்லாருமே வந்துங்க ரொம்ப சப்போர்ட்டா இருந்தாங்க.
சிறப்பு சிறப்பு.
அவங்க எல்லாருமே நாங்க கொஞ்சம் பணம் போட்டோம், கொஞ்சம் தான் போட்டோங்க. அவங்க தான் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல பணம் கொடுத்து புக்கு போடுறதுக்கு அவங்க எல்லாருமே சித்தி, தங்கச்சிங்க, அண்ணா.
கை கோர்த்திருக்காங்க.
ஆமாங்க.
பரவாயில்ல, சிறப்பு
அதனாலதான் அந்த புக்குக்கே சிகரம் தொடும் உறவுகள்னு பேரே வச்சேங்க.
சிறப்பு சிறப்பு.
ஏன்னா என என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கிடைச்ச உறவுகள் எல்லாமே வந்துங்க எனக்கு வந்து விலை மதிப்பு இல்லாத சொத்துக்கள்.
ம் சிறப்பு.
அந்
உண்மையிலேயே உங்களுக்கு கிடைச்ச உறவுகள் விலை மதிப்பில்லாத உறவுகள் தான்.
ஆமாங்க.
பாராட்டுக்கள் பாராட்டுக்கள். ஆஹ் சொல்லுங்க, உங்க அப்பா மேற்கொண்டு என்ன சொன்னாரு?
ம். அப்புறம் இல்லைங்க பாரு, அப்படி இல்ல இல்லைங்க, பணம் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, நான் இப்படி இதெல்லாம் சேகரிக்கணும்னு உங்களுக்கு அப்புறம் அதெல்லாம் இல்லாம போயிருமில்லங்க அப்படின்னா, அரவக்கல்லூரி இப்படி எல்லாம் ஒரு வேலை இருக்குதா, இதெல்லாம் யாரும் செய்யறதே இல்லை அப்படின்னாரு.
ம் ம்
யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்க, அதனாலதான் நான் செய்யறேங்க அப்படின்னு.
ம்
அப்ப நீ என்ன படிச்ச அப்படின்னாரு. நான் பன்னெண்டாவது தானுங்க பாரு படிச்சேன் அப்படின்னுங்கட்டி, அந்த படி படிச்சுட்டு நீ இந்த வேலைக்கு வந்தியா, ஏன் வீட்டுல மாப்பிள்ளை சோறு போடுறது இல்லை, சோறு போட்டு சும்மா உட்காந்துட்டு இருக்கிறேன்னு ஊர் சுத்துறதுக்கு வந்துட்டியா அப்படின்னாரு. ஆமாங்க, சும்மா உட்காந்துட்டு என்ன பண்றதுங்க, இப்ப உங்களுக்கு தெரியுதுங்க, உங்களுக்கு தெரியுதுல்ல, ஒரு வருஷத்துக்கு கூட எனக்கு தெரியாதுங்க, இது எனக்கு தெரியுது என்ற உள்ள பசங்களுக்கு தெரியாதுங்க.
சிறப்பு.
அப்ப நான் எழுதணும்னு சொன்னப்போ ஒரு முதல்ல ஒரு ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் எழுதிட்டு என் குழந்தைகிட்ட கொடுத்தேங்க படிக்கிறதுக்கு. அவங்க படிச்சதையுமே கேட்டாங்க, ஏங்கம்மா நீங்க தமிழ் எழுதி இருக்கலாமல்ல அப்படின்னு கேட்டாங்க.
அப்ப நீங்க இங்கிலீஷ்ல எழுதிட்டீங்களோ?
எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியுங்க.
அப்ப தமிழ்ல
அப்போ எங்க வீட்டுக்காரர் தான் சொன்னாரு.
இல்ல, இது கேட்கும் போது எனக்கே கொஞ்சம் சிரிப்பு தான் வந்தது, சிரிச்சுட்டேன்.
உம்
நீங்க தமிழ்ல எழுதுனீங்க, தமிழ்ல எழுதுறீங்கன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அப்படி என்ன எழுதுனீங்க?
அப்ப எங்க வீட்டுக்காரர் தான் சொன்னாருங்க, இல்ல நீ வட்டார வழக்குல எழுதிக்கிற, அது அவங்களுக்கு புரியல அப்படின்னு சொன்னாரு.
ஓ,
நான் இருக்கையிலேயே என் குழந்தைகளுக்கு வட்டார வழக்கு தெரியலன்னா நான் இல்லாத காலத்துல அப்படின்னு யோசிச்சேங்க. அப்புறம் எல்லாருமே முதல்ல வட்டார வழக்குல எழுதுறதுக்கு எதிர்ப்பு தான் தெரிவிச்சாங்க. வேண்டாம், அது யாருக்குமே புரியாது அப்படின்னு சொன்னாங்க.
உண்மை உண்மை உண்மை.
ஏங்க எங்க அப்பதான் பேசுனதுல நான் ஒரு பர்சன்ட் கூட பேசுறது இல்லைங்க. நான் பேசுறதுல என் பிள்ளை பசங்களுக்கு சுத்தமா ஒண்ணும் தெரியறது இல்லைங்க. அப்புறம் அவங்க பிள்ளை பசங்களுக்கு என்னத்தை தான் தெரியும். எழுதி வைப்போம், ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு முப்பது வருஷம் கழிச்சு யாராச்சும் வந்து தொலாவுவாங்கல்ல, அப்ப தொலாவுறப்ப திட்டுவாங்கல்ல, எல்லாம் செஞ்சு வைக்காம போயிட்டாங்கன்னு.
நிச்சயமா தொடருவாங்க. உங்களுடைய தொலைநோக்கு பார்வைங்கிறது இதுதான். பொதுவா சொல்லுவாங்க, ஒரு செயலை செய்யும் போது தொலைநோக்கு பார்வையில செயல்படணும்பாங்க. அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு இவர்களே. உங்களுடைய தொலைநோக்கு பார்வை மிகச் சிறந்தது. அதற்கு தோழர்களே, நான் கை தட்டும் போது இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் கை தட்டிருங்க. ஏன்னா இப்ப நம்ம வீடியோல தான் இவங்களை பதிவு பண்றோம், அது நீங்களும் அப்படியே கை தட்டிருங்க. உங்க அப்பாவை பத்தி மேற்கொண்டு சொல்லுங்க.
ம்.
நல்லா.
அப்புறம் அவரே அப்புறம் யோசிச்சுட்டு அப்புறம் ஒரு பத்து சொல்லுக்கு மேல அவரும் சொன்னாருங்க. அப்புறம் மனசுக்குள்ள கிடக்குது சாமி, ஒண்ணும் வரமாட்டேங்குது, நீ ஒன்னும் இருக்கா வா அப்புறம் சொல்ற அப்படின்ட்டாருங்க. அப்புறம் அது மாதிரி ஒரு சில வீடுகளுக்கு போனாங்க, அவங்க பேச மாட்டாங்க. நான் என்னமோ அதுலதான் ச- அவங்க கூட பேசி நான் சொ லட்ச லட்சமா சம்பாதிக்கிற மாதிரி நினைச்சிட்டாங்க. எனக்கு இந்த புக்கு போட்ட காசு கூட வரலீங்க.
இல்ல, இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வெளி உலகத்துல இருக்கக்கூடிய ஒரு பார்வை இப்படித்தான் இருக்கு. இது அவங்க பக்கம் தவறுன்னு சொல்ல முடியாது, நியாயம்னு சொல்ல முடியாது. இப்ப நம்மளே ஒருத்தருக்கு உதவி செய்யும் பொழுது பலது யோசிக்கிறோம் இல்லைங்களா? நம்ம அந்த வகையில அதை விட்டுருவோம். ஆனாலும் உங்களுக்கு அவர் அப்படி கேட்டாலும் ஒரு பத்து சொற்கள் சொன்னார் பாத்தீங்களா, அந்த பத்து சொற்கள் என்னன்னு கூட எனக்கு தெரியாது.
ஆமாங்க.
இங்க அந்த பத்து சொற்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
ம். ஆஹ்
உங்களுக்கு தெரிஞ்சு இப்ப நினைவுல இருக்கிற சொற்களை சொல்லுங்க. இந்த பத்தும் சொல்லணுங்கிறது இல்ல, இப்போ உங்களுக்கு எது தோணுது டக்குன்னு சொல்லுங்க, எந்த ஒரு சொன்னாரு அப்படிங்கிறத.
உம். அவரு வந்துங்க அந்த கட்டலுக்கு இருக்குங்க, கட்டக்காலு சொன்னாருங்க.
ம்
அப்புறம் நெட்டிழுவை, குறுக்கிழுவை, அப்புறம் இன்னும் ஒரு ஏழு எட்டு சொல்லு சொன்னாருங்க, டக்குன்னு ஞாபகம் வரல.
ஆஹ் உங்க நூல்ல எழுதி இருக்கிறீங்க, அதாவது இந்த தேன் அகராதியில.
அஹ் அகராதியில அகராதியில எழுதியிருக்கு. ஆமாங்க.
நண்பர்களே, அந்த அப்பார் என்ன சொல்லு சொன்னாருங்கிறத இந்த தேன் அகராதி புக்கு பேர் என்னங்க? தேன் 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 அகராதியில எழுதியிருக்காங்க.
தேனுனா கொங்குன்னு பொருளுங்க, அதனால தேன் அகராதின்னு வச்சேங்க.
கொங்குன்னு பொருள். கொங்கு மண்டலத்துக்கு புதிதாக ஒரு பெயர் சூட்டி இருக்கிறார், தேன் தேன் அகராதி. ஆஹ்
ம். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வட்டார வழக்கு பாத்தீங்கன்னா யாருக்கு தெரியறது இல்லைங்க, தமிழ்ல சொன்னாலும் புரியறது இல்லை.
புரிகிறது இல்ல.
அதனால இந்த அகராதியில ஆங்கிலமும் சேர்த்தி போட்டிருக்கிறேங்க.
இதுல ஆங்கிலமும் எழுதி
ஆமா ஆமாங்க, வட்டார வழக்குங்க, தமிழ், ஆங்கிலம், கீழே ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேங்க.
ஏதோ ஒண்ணு எடுங்களேன் பார்ப்போம். அப்படியே இது எடுங்க, ஒண்ணு பார்க்கலாம்.
இது எல்லா சொல்லுமே அப்படித்தான் இருக்குங்க.
ஓ சரி சரிங்க. நண்பர்களே, இன்னைக்கு பாருங்க, நம்ம ஒரு அகராதி பார்க்கறது நம்ம வட்டார சொல், இதெல்லாம் இந்த சொல்லெல்லாம் நீங்க ஒருவேளை கேள்விப்பட்டிருக்கலாம். இன்னைக்கு நீங்க இதை கேள்விப்பட்டிருந்தீங்கனாலும் கூட இந்த மாதிரி சொல்லு இருக்கான்னு உங்களுடைய பாட்டி தாத்தா அப்பத்தா கிட்ட போய் ஒரு வார்த்தை கேளுங்க. அந்த சொல்லு எப்படி எழுதியிருக்காங்க பாருங்களேன். தமிழ் சொல். அதாவது இன்னைக்கு தமிழ் சொல்லுனாலே நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவங்களே சொன்னாங்க, எழுதிட்டு போனது என் பொண்ணுங்களுக்கே தெரியலன்னு. அந்த மாதிரி இவங்க எழுதியிருக்காங்க. உண்மையிலேயே இந்த புக் நான் படிச்சு படிச்சு சொல்லிடுவேன், நீங்க இந்த புக்கை வாங்கி படிங்க. சொல்லுங்க.
அப்புறம் பதனமாகன்னு ஒரு சொல் இருக்குங்க.
பதன பதனமாக.
பதனமாக. ஆ அப்படின்னா தவறு இல்லாமல் சரியா செய்யணும்னு அர்த்தம்.
அப்போ ஓ, இது வந்து நம்ம இந்த கொங்கு இதுல இருக்கக்கூடிய
ஆமாங்க. இது கொங்குக்கு மட்டும் சொந்தமான சொல் இல்லைங்க பதனமாகங்கிறது.
ஆ
பதனமாகங்கிறது கரிசல் மண்ணிலையும் இருக்குங்க, அஹ் நாஞ்சில்லையும் இருக்கு, அஹ் செட்டிநாட்டுலயும் இருக்கு, நடுநாட்டுலயும் இருக்குங்க.
ஆ ஆ ஓ
அப்போ பதனமாகங்கிறது பாத்தீங்கன்னா எல்லா சொல்லுக்கும் பொதுவானது. அப்ப மண்மொழிகள் எப்படி வந்திருக்குங்கன்னா பொது தமிழ்ல ஒரு பொதுவான பொது தமிழ் முதல்ல அந்த காலத்துல இருந்திருக்கும் இல்லைங்களா?
ஆமா ஆமா
அந்த பொது தமிழ்ல இருந்துதான் எல்லா சொல்லும் வந்திருக்குங்க.
வந்திருக்கும். ஆமா,
அப்படி வர்றப்போ அந்தந்த பகுதியில இருக்கிற மக்கள் அவங்கவுங்க பயன்ப வாய் வழியா பயன்படுத்துற சொற்கள் அந்த பகுதி மக்களுக்குமே புரியுறது மாதிரி இருந்துச்சுங்க.
சிறப்பு சிறப்பு. அதாவது இப்படி வந்து நீங்க பல சொற்களை தேர்ந்தெடுத்து சிறப்பா தொகுத்து ரெண்டு நூல்களை வடிவமைச்சிருக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்ப மூணாவது நூல் இருக்கு.
ஆஹ் முதல் நூலே படிக்கிறதுக்கு எல்லாரும் கஷ்டமா இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆஹ்
படிச்சா புரிய மாட்டேங்குது. ஏன்னா இங்க கொங்கு பகுதியில இருக்கிறவங்களுக்கே படிச்சா புரியலன்னு சொன்னாங்க.
புரியுது. ம்
இப்ப மூணாவது நூல் வந்து அதில் விட கொஞ்சம் கடினமா இருக்குங்க. ஏன்னா அதுல முழுக்க முழுக்க வட்டார வழக்கு மொழியை மட்டுமே மையமா வச்சு அந்த வாழ்வியல் பத்தி அதுலயும் சிறு கட்டு சிறு மாதிரி எழுது.
ம் இப்போ அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வார்த்தை, ஆங்கில வார்த்தை.
இல்லைங்க, அது வந்து கட்டுரை கட்டுரைங்க, ஓ சிறுகதை தொகுப்புங்க.
ஓ, அதாவது கட்டுரையும் அதாவது ஒரு கதை வடிவுல சிறு கட்டுரையும் இருக்கு.
கதையும் இருக்குங்க, கட்டுரையும் இருக்குங்க.
நண்பர்களே இங்க பாருங்க, கதை வடிவுல வரக்கூடிய அந்த நூலை நாம் அனைவரும் மிக விரைவாக அவர்கள் வெளியிடுவார்கள் என்று நாம் அனைவரும் எதிர்பார்த்து இருப்போம். உங்களோட பேசுனதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க.
ம்.
உங்க கூட இன்னும் அதிக நேரம் பேசணும்னு தோணுது எங்களுக்கு. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த எங்களுக்கும் அந்த மணித்துளைக்கும் இருக்கக்கூடிய அந்த போராட்டம் ரொம்ப பெரிய போராட்டமாக இருக்கிறது.
ம்.
ஆனால் நீங்கள் எங்க சேனல்ல வந்து தொடர்ந்து இது போன நல்ல கருத்துக்களை தர வேண்டும் என்று உங்கள்கிட்ட நாங்கள் வேண்டி கேட்டுக்கிறோம்.
ஆ, நன்றிங்க.
உங்களை சந்திச்சதுல மிகப்பெரிய மகிழ்ச்சி தோழர்களே. இவர்களை பற்றி நீங்க நம்ம நூல்கான் சேனல்ல கேளுங்க. இவங்க எழுதியிருக்கிற நூல் அந்த விலாசம் எல்லாமே எங்களுடைய கீழே அந்த தகவல் சேகரிப்பு மையத்துல தகவல்ல கொடுத்துட்றோம். நீங்களும் பயன்பெறுங்கள். பயன்பெற்று நாம் வளமான வாழ்வை மேலும் மேலும் வாழ்வதற்கு இந்த மாதிரி எழுத்தாளர்களை நாம் ஆதரிப்போம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
வணக்கம்.